வணக்கம். சக்தி திருமகன் அருண் பிரபு. ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு த்ரீ மினிட்ஸ் வர ட்ரெய்லரில் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பாயிண்ட் ஃபைவ் மினிட்க்கு அப்புறம் தான், ஒன்றரை நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஹீரோவே என்ட்ரி கொடுக்க வைக்கிறீங்க. இந்த கட்ஸ் தெரியுது, இது யூஸ்வலான ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் இல்லை அப்படின்னு தெரியுது. நானும் என் ஒய்ஃபும் உட்காந்து இந்த ட்ரெய்லர் பார்த்தோம். பார்த்து நான் நான் முன்னாடியே பார்த்துட்டேன், ஆஃபீஸில் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பிக் ஸ்க்ரீனில் பார்க்குறேன். பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க எக்ஸ்பிரஷனே பார்த்துட்டே இருக்கும்போது நல்லா ரசிக்கிறாங்க தெரியுது. அப்புறம் முடிச்ச உடனே எதுவும் பேசாமையே இருக்காங்க. விஜய் ஆண்டனி படம் என்ன பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்ப எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டேன். டக்குன்னு எந்திரிச்சிட்டாங்க. யார் டைரக்டர் அப்படின்னாங்க. அருவி வாழ் அதான் அப்படின்னு போயிட்டாங்க. இந்த அதான் இருக்கு இல்லையா, இங்கதான் நீங்க இருக்கீங்க. இப்படி நிறைய மக்களுடைய மனசுல இந்த அதான் இருந்துட்டு இருக்கு. ஏன்னா நீங்க கொடுத்த படம் அப்படி, அருவி ஆகட்டும் வாழ் ஆகட்டும் ரெண்டுமே benchmark films. You are not ordinary director, definitely you are not ordinary director. So பெருசா எதிர்பார்க்குறேன். ட்ரெய்லர்ல அந்த டிஃபரன்ஸ் தெரியுது. சி, ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான், பட் சம்திங் is different. எக்கச்சக்கமான கட்ஸ், எக்கச்சக்கமான ஷார்ட்ஸ் வச்சிருக்கீங்க. ஈவன் தான் இதுல ஏதோ இருக்குடா அப்படின்னு சொல்ல வைக்கிறீங்க. All the best. டெஃபினட்டா இந்த படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கான நம்பிக்கையை நீங்க எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. Thank you.
Super sir.
Next Vijay. Vijay, அந்த மாறுதோ ஃபென்டாஸ்டிக். அது அந்த ஹூக் லைன் மழை துளி அதானே, சிறு மழை துளின்னு நினைக்கிறேன். அது திரும்ப திரும்ப அந்த இடம் கேட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு. மியூசிக் டைரக்டராகவும் சரி, இந்த படத்தை தெரியும் எனக்கு. நீங்க தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி நீங்க அருண் பிரபு எவ்வளவு மதிக்கிறீங்கன்னு தெரியும். Because நான் வந்து அருணுடைய என்ன சொல்றது ஃபாலோயர்னே சொல்லுவேன் நான். டிஃப்ரெண்டான டைரக்டர்ல அவர் one of the best. So நீங்க அவரை செலக்ட் பண்ணதுல எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதுவும் நாங்கள் தி டைரக்டர்ஸ் நான் அருணை எந்த இடத்துல வச்சிருக்கோமோ அதே அளவுக்கு இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு மேலே டிஜே சொன்ன மாதிரி அதுக்கு மேலே நீங்க வச்சிருக்கீங்க. அதுக்காகவும் எஸ் அ டைரக்டரா ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். பெரிய ஹிட் ஆகணும், பெரிய ஹிட் ஆகணும். வாழ்த்துக்கள்.
Thank you sir. But நீங்க கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வி சார்.
Thank you sir.
நான் வந்து உங்களோட இன்ட்ரடக்ஷன்லேயே சொன்னேன், காலையிலேயே ஒரு பியூட்டிஃபுல்லான அனௌன்ஸ்மெண்ட் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. பிச்சைக்காரன் படமே நாங்க அவ்வளவு ரசிச்சோம். உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. காலையில நூறு சாமி அதனுடைய ஃபர்ஸ்ட் லுக் டைட்டில் மாதிரி ரிலீஸ் பண்ணிருந்தீங்க. அந்த படத்தை பத்தி சின்னதா ஒரு அப்டேட் எங்களுக்காக சொன்னீங்கன்னா will be really happy.
ஒரே ஒரு அப்டேட் தான், அதில் நான் இருக்கேன்னு நினைக்கிறேன். அப்படித்தானே சார்?
இல்லை, பிச்சைக்காரன் வந்து உங்களை எந்த அளவுக்கு எக்ஸைட் பண்ணுச்சோ டெஃபினட்டா அதை விட ஒரு இன்ச்சாவது அதிகமாக இதை எக்ஸைட் பண்ணும் உங்களை.
Super sir.
டெஃபினட்டாக கண்டிப்பாக நடக்கும்.
இந்த ஒரு Update போதும் சார், வேற லெவல்ல இருக்கு. அந்த ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்டே நாங்க தான் சார் ஹோஸ்ட் பண்ணுவோம்.
வாயிசன், என்ன ஒரு எனர்ஜி உங்க தமிழுக்கு தானே ஒரு
வாகிசன் இவர் பாடினது எப்படி தெரியுமா இருந்தது?
ஆ?
இவர் பாடினது எப்படி இருந்ததுன்னா பின்னாடி ஃபயர் போகுதுல்ல அந்த மாதிரி இருந்தது, தீயா இருந்தது.
ஆமாப்பா, எனக்கு இவருடைய தமிழ் ரொம்ப பிடிச்சது.
நன்றி.
வாயிசன் ஹாய், சூப்பரா இருக்கேன்.
ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
உங்க தமிழ் சூப்பரா இருக்கே, சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
நன்றி நன்றி.
விஜய் ஆண்டனி சார் உங்களுக்கு வந்து ஒரு வாய்ப்புலாம் கொடுத்திருக்காரு, அவர்கிட்ட கேட்டீங்களா எப்படி வந்திருக்கு என்னன்னா?
உங்களுக்கு என்ன பாட்டு பிடிச்சிருந்ததோ?
எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது,
நான் எனக்கு லைக் நான் ரெக்கார்ட் ரெக்கார்டிங் செய்யல ஒரு அன்னைட்ட என் அண்ணாட்ட இப்படி கேட்பனும் சரியா இருக்குதோ பிள்ளையா இருக்குதோ வந்து கேட்கிற மாதிரி தான் நான் ரெக்கார்டிங் பண்ணேன். அப்படின்னா நான் பாடி பாடிக்கல அண்ணா சொல்லுவார், லைக் ஒரு விஷயம் சரி என்றால் ஒரு எப்படி சொல்ற ஒரு ஒரு- ஒரு உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்கா, ரெக்கார்டிங் பண்ணிக்கல ஒரு பதட்டம் இருக்காது. அப்படின்னா அது சரியோ பிள்ளையோ என்ன இருந்தாலும் ஃபேஸ்ல வந்து ஆஹ் கண்டுபிடிக்க முடியாது.
கண்டுபிடிக்க முடியாது. ஆஹ்
ஆனா எது தேவையோ அதை எடுத்துருவார். அது- அந்த எது தேவையோ அதை அதை எப்படியா எங்கிட்ட வேண்டிடுவார். முகத்துல அந்த நான் அப்படிக்கல ஒரு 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 பு- புது ஆளா போயிருக்கிறேன், எனக்கு ஒரு பதட்டம் தெரியாம ஸ்மூத்தா அந்த குழந்தை பிள்ளைக்கு ஊசி போட்ட மாதிரி ஸ்மூத்தா அப்படி என்னை பாட வச்சு எனக்கு ஒரு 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 பெரிய ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு அண்ணாக்கு மிக மிக நன்றி.
எஸ், எனக்கு என்னமோ
அதே மாதிரி உங்களுக்கு குழப்ப குழப்பமே வேணாம், அண்ணன் தொட்டாலே இட்டு தான்.
அது நூறு வீதம் உண்மைதான்.
கதிர், ஆனா எனக்கு இவர் பேச பேச கேட்டுட்டே இருக்கணும் போல இருக்கு. கதிர்.
நீங்க அப்படி ஓரமா போய் பேசுறீங்க, நான் அண்ணன் ம் ஆமா,
இல்ல அப்படி சொல்லலப்பா, தமிழ் ரொம்ப அழகா இருக்கு. வாய்ஸ் இன்னும் நிறைய பாடல்கள் நீங்க பாடிட்டே இருக்கணும். மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய ஆல் the best. Okay.
கண்டிப்பா நன்றி.
எஸ்.
மற்ற எல்லாருக்கும் நன்றி. அல்லாஹ்க்கும் அன்பு எல்லாருக்கும் நன்றி.
நான் இங்கே வந்த உடனே ரொம்ப நிறைய பேச போறேன்னு யாரும் நினச்சிடாதீங்க. அவர் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தர். நான் ஒரு வேற ஒரு இடத்துல இருந்தேன். மார்னிங் ஃபோன் பண்ணி கேட்டார், ஓகே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அவ்வளோதான் விஜய் ஆண்டனி. ஃபஸ்ட்டு என்னோட கணவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் சுக்கிரன் படத்தில். அப்போ வேற பேர் வச்சுட்டு உள்ளே வந்தார். இப்போ என் கணவர் தான் வந்து விஜய் ஆண்டனின்னு பேர் வச்சார். உங்களோட பேர் என்னன்னு கேட்டிருக்காரு. இவர் ராஜா, அதோட சேர்த்து ஒரு நேம் சொல்லியிருக்காரு. என்ன நேம் விஜய்? அல்ல இல்லை சார் கேட்டது அன்னைக்கு கேட்டது. இல்ல இல்ல அந்த பேர் வேண்டான்னு சொல்லிட்டு உங்க நேம் என்னன்னு என்ன கேட்டார்.
அக்னி.
அதான் பிரான்சிஸ் ஆண்டனி Raja, Cyril Raja, Francis Antony Cyril Raja.
Raja. ஆஹ் அந்த நேம் சொன்ன உடனே அவர் விஜய் ஆண்டனின்னு வச்சுட்டாரு. அவர் ரொம்ப ராசியானவர், உங்களுக்கே எல்லாருக்கும் தெரியும் என் கணவர் எவ்வளவு ராசியானவர்னு. இவர் ராசியா தானே இருக்காரு, அவருக்கு என்ன குறைச்சல்? இருபத்தஞ்சு படம் முடிச்சுட்டு இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாவது படம் டுவெண்ட்டி ஃபிஃப்த் மூவின்னு சொன்னாங்க. டூ தௌசண்ட் ஃபைவ்ல அவரை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. மியூசிக் டைரக்டரா நல்லா வந்துட்டு இருந்தாரு. திடீர்னு அவருக்கு நடிக்கணும்னு ஆசை வந்து அவர் செலக்ட் பண்ற ஸ்டோரிஸ் வந்து நான் எல்லா மூவிஸும் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் மூவி வந்து நான் வேளச்சேரி மா என்ன மால் அது, ஃபீனிக்ஸ் மால்ல பார்த்தேன். அவரோட செலக்ட் பண்ற சப்ஜெக்ட் அவரோட புதுசா இருக்கும். எனக்கு என்னமோ ரொம்ப வித்தியாசமா இருக்கும். வித்தியாசமான மனிதர். நிச்சயமா இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும். ஆல்ரெடி ஒரு நல்ல இடத்துல இருக்காரு கடவுள் கிருபையில. இன்னும் பெரிய இடத்துக்கு வரணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you அம்மா. நீங்க கிளம்ப சார் பத்தி சொன்னீங்க, அந்த சார் எப்படி இருக்காரு?
அந்த சார் ரொம்ப நல்லா இருக்கார்.
அவர் ரொம்ப நல்லா இருக்கணும்.
வணக்கம் எல்லாருக்கும். இந்த அரு Vijay Antony sir twenty fifth film, அந்த படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. Thanks sir. Dhananjayan sir சொன்னார் அவரோட ஹார்ட் ஒர்க் பற்றி. நான் ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி டேஸ் அவர் கூட ட்ராவல் பண்ணேன். அதை நேர்லயே பார்த்தேன். நேராக ஷூட்டிங் வருவார், ரெடி ஆகிட்டு அவர் பாட்டு ஒரு லேப்டாப் ஒன்று வச்சிருப்பாரு. அதில் பார்த்தா அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பார். அது கேட்டால் க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறேன் க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு புரியாது அது. நான் இந்த இந்த படம் இந்த ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கும்போது மார்கன் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் இந்த போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்கும்போது மார்கன் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அடுத்தது லாயர், அந்த படமும் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்தது இப்போ இன்னைக்கு ஒரு படம் நூறு சாமின்னு ஒரு படம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, பூக்கின்னு ஒரு படம். இது எல்லாத்துக்குமே இவர் ப்ரொடக்ஷன் பண்ணி அந்த ஹார்ட் ஒர்க் வந்து நாங்கள் சிங்கப்பூர் போகும்போது பார்த்தோம். அவர் தனஞ்சயன் சார் மாதிரி ஃப்ளைட்டில் நானும் பார்த்தேன். அவரை கம்ப்யூட்டர் வச்சுட்டு நைட் நாங்கள் லைட்டாக தூங்கிட்டோம். திருப்பி பார்த்தா கம்ப்யூட்டர்லேயே இருந்தார். என்னன்னா க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறாரு க்ளவுட்ல ஒர்க் பண்ணுறாரு நாங்கள். அப்புறம் விடிய காலையில் ஃப்ளைட்டு க்ளவுடுக்குள்ளே போயிட்டு இருக்கும்போதே பார்த்தேன். விவேக் சார் சொன்ன மாதிரி க்ளவுட்ல ஒர்க் பண்றேன் க்ளவுட்ல ஒர்க் பண்றது இதானா
ஆமா சார், அங்க பைலட் கூட தூங்குவார், அவர் தூங்க மாட்டார் சார்.
தூங்கல, ஃப்ரெஷ்ஷாக இருந்தார்.
ஆமா,
வந்துட்டு எப்ப ஃபுல்லா அது உண்மையிலுமே எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நமக்கு ஒரு குற்ற உணர்வு வந்துடும், நம்ம ஒர்க் பண்ணாம இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு குற்ற உணர்வு. அந்த ஸ்டீவ் ஜாப்ஸோட அதிகமா லேப்டாப் ஒர்க் பண்ணது இவராக தான் இருப்பாரு.
நீங்க இறங்கினோட லேப்டாப் வாங்கிட்டீங்களா சார்?
நம்ம ஸ்டீவ் ஜாப்லெஸ்.
ஓகே.
ரொம்ப ரொம்ப thanks Vijay Antony sir. இது மாதிரி இவர் அருண் சார் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் டே ஒரு ஃபோனில் தான் கால் பண்ணாங்க. சார் ஒரு படம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் சீரியஸ் கேரக்டர் தான், சீரியஸ் இன் சென்ஸ் காமெடி இருக்காது, விவேக் விஜய் ஆண்டனி கூட ட்ராவல் பண்ணோம்னாங்க. அதே மாதிரி அது சொல்லிட்டு சார் கதை மட்டும் யார்கிட்டயும் சொல்லாது, ரிவீல் பண்ண வேணாம் சார். நாங்கள் இல்லை சார் அதான் சொல்ல மாட்டேன் சார்னு. அப்புறம் ஷூட்டிங் போயிட்டே இருந்துச்சு. நடுவில் சொல்லுவார், சார் கொஞ்சம் இதை மாதிரி படம் வேற கேரக்டர் வந்தால் கொஞ்சம் சொல்லுங்க சார், பட் கதை மட்டும் சொல்லாதீங்கன்னாங்க. சரிங்க சார்னு லாஸ்ட் டேவும் சொன்னார். பட் இது வரைக்கும் எனக்கு கதை சொல்லவே இல்லை. எஸ் இல்லை, ரெண்டு ரெண்டு வாட்டி அவர் ட்ரை பண்ணாரு. அப்புறம் நான் போகும்போது அவர் லொக்கேஷன் பார்க்க போயிட்டாரு. இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள்.
சூப்பர்.
அவர் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் மாதிரி விஜய் ஆண்டனி சார்.
அப்படியா? நீங்க லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தானே?
நல்லா ஒரு ஒர்க் பார்ட் ஒர்க் இல்லை, நான் வந்து மிடில் பெஞ்ச். லாஸ்ட் பெஞ்ச் வந்து ஒரு ஒன்று ஃபர்ஸ்ட் பெஞ்சாக இருக்கணும், இல்லை லாஸ்ட் பெஞ்சாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் பெஞ்ச் படிச்சவங்க வந்து டாக்டர் ஆயிடுவாங்க. லாஸ்ட் பெஞ்ச் படிச்சவங்க அந்த டாக்டர் ஒர்க் பண்ற ஹாஸ்பிட்டலுக்கு ஓனர் ஆயிடுவாங்க. நடுவில் இருக்கிறவங்க வந்து
பேஷண்ட் ஆயிடுவாங்க தானே?
புரிஞ்சோ புரிஞ்சுக்கோ, புரியாதோ தெரிஞ்சுக்கோ.
புரிஞ்சுக்கிறேன்.
Thank you, thanks sir,
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா.
நன்றி sir. Thank you, thank you so much sir. உங்க ரெண்டு பேர் காம்பினேஷன் கூட ரொம்ப நல்லா இருந்தது.
thanks sir. இல்லை இல்லை, இவர் என்ன இந்த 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 டீம்ல யாருமே ரொம்ப பேச மாட்டாங்க, நானும் பேச மாட்டேன். அருண் சாரு, இன்னொரு கேமராமேன் சார் ஒருத்தர் இருக்காரு, அவர் அவர் இங்க லைட்டுக்கே வரமாட்டாரு. ஷெல்லி சாரு இந்த ட்ரெய்லர் ஃபுல்லா இவ்வளவு பேரை பாராட்டுறாங்கன்னா அந்த ஃப்ரேம் எல்லாமே சார் வந்து ஷெல்லி ஷெல்லி சாரு அவர் ஒர்க்க பேச பாருங்க, ஒவ்வொரு சீனும் அவ்வளவு கிராண்டு.
ஷெல்லி சார்.
ஏன்னா இந்த ஆபீஸ் ஒரு வீடுன்னு மட்டும்தான் அது இருக்காது. அவுட்டோர் கேமரா வச்சாங்கன்னா குறைஞ்சது ஒரு ஐம்பதுல இருந்து ஒரு அறுபது எழுபது பேர் இருப்பாங்க, சைலண்டா இருப்பாங்க. எங்களுக்கெல்லாம் என்னன்னா ஷார்ட் இவங்க ரெண்டு பேர் அருண் அருண் சார் அப்புறம் இவங்க ஷெல்லி சாருக்கு I think school college friend நினைக்கிறேன், வாடா போடா ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேரும் பேசிக்க மாட்டாங்க. நாங்க ஷார்ட் முடிச்சோடனே ஒரு சின்ன சின்ன ஒரு பயம் இருக்கும். இவ இவர் ஷார்ட் மானிட்டர் பார்ப்பாரு, இவருக்கு திருப்தியா இருந்தாலும் கேமரா மேல இருப்பாரு, கேமராமேனு ட்ரெயின்ல இருப்பாரு. போய் இவரோட பாப்பாரு, இவர் அவரை பாப்பாரு, இவர் அவரை பாப்பாரு. ஏதோ ஏதோ பேசணும்ல, பேச மாட்டாங்க. ஆக்சுவலா கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு.
நீங்க ரிஹர்சல் பாப்பீங்க, அடுத்த ஷாட் போவோம்.
இந்த எங்களுக்கு இவர் ஓகே சொல்லுவாரா மாட்டாரா, இந்த திருப்பி ஒன் மோர் போகணுமா, அவ்வளோ ஒரு ஃப்ரீக்குவன்சி ஒரு பாண்டிங்னுவாங்கல்ல, அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் தான் தெரியும் இது ஓகே பண்ணலாமான்னு.
சூப்பர்.
அவங்க இவங்களுக்குள்ள என்னன்னா, இல்ல இது இந்த ஷார்ட் ஓகே, ஒரு க்ளோஸ் அப் மட்டும் எடுத்துக்கலாம் அப்படியா சார்? கேட்டு மைக் வச்சிருப்பாரு. மைக் வந்து ஒன்லி ஒரு பிரேக்கு பேக்கப்புக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணுவார். ஒரு சின்ன இது பண்ணிடலாம் சார், சார் ஓகே சார் அப்படின்னு. அதாவது இந்த இது என்னன்னா அந்த விவேக் சார் தனுஷ் சார் சொல்லுவாங்கல்ல, சார் நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சு ஓப்பனா பேசுறீங்கன்னு, இங்க அப்படியே உல்ட்டா சார்,
நார்மல் வாய்ஸே பேச மாட்டாங்க.
சார் நீங்க ஓப்பனா பேசுங்க நினைச்சு மைண்ட் வாய்ஸ்ல பேசிட்டு இருக்கீங்க சார். சரி சார், கங்க்ராச்சுலேஷன்.
நல்ல
சூப்பர்.
Thanks sir.
Sir, நல்ல க்ரூவா இருக்கு. நெக்ஸ்ட் டைம் நான் கூட உங்க க்ரூல இணைஞ்சு கொஞ்சம் இந்த ஃபன் அண்ட் எக்ஸைட்மெண்ட் எல்லாம் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, படம் சைலண்டா இருக்கும், படம் படம் பேசும்.
கண்டிப்பா.
Thanks thanks.
yes sir, அதே மாதிரி ட்ரெய்லர்லேயே பார்த்தோம். சார் சொன்ன மாதிரி டூ மினிட்ஸ் ட்ரெய்லர்லேயே இவ்வளோ வேரியேஷன் காமிக்க முடிஞ்சது அப்படின்னா படம் எப்படி இருக்கும்னு ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸைட்மெண்ட் எங்க கூட இருக்கு. மீண்டும் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி.
Good evening ladies and gentlemen. வணக்கம் ப்ரெஸ் மீடியா, இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ப்ரெஸ் இல்லாமல் நாங்கள் இல்லை, எங்கள் சினிமா இண்டஸ்ட்ரி இல்லை. இந்த விழாவோட hero Mister Vijay Antony sir, good evening sir. Director Arun Prabhu sir, உங்களை பற்றி வந்து சார் வந்து இன்டர்வியூல சொன்னப்போ தான் நான் உங்களை பற்றி கேட்டிருக்கேன். நான் உங்களை பார்த்ததில்ல, இங்கே தான் பார்க்குறேன். சார் வந்து உங்களை பயங்கரமா ரசிப்பாரு. அந்த இன்டர்வியூலேயே அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க ஸ்டூடெண்ட் மாதிரியே பேசுவீங்க அப்படின்னு சொல்லுவாரு. பட் உண்மையில நீங்க அப்படிதான் சார் நடந்துக்கிறீங்க. அண்ட் அடுத்தது வந்து சக்தி திருமகன் பத்தி பேச வரேன். இந்த டைட்டில் வந்து யார் டிசைட் பண்ணாங்க சார்? நீங்க தான் பண்ணீங்களா? Super sir. அது ஆக்சுவலி வந்துட்டு சக்தி திருமகன் வந்து ஆப்டான வேர்டு வந்து விஜய் ஆண்டனி சாருக்கு தான் பொருந்தும். சூப்பரா பண்ணிருக்கீங்க சார். The whole industry வந்து this credit award it's goes to only for you only Vijay Antony sir. And என்ன சொல்றதுன்னா, எங்கேயோ வந்து நீங்க நாகர்கோயில்ல படிச்சு வளர்ந்து சென்னைக்கு வந்து தமிழ் அந்த இண்டஸ்ட்ரியில வரணும்னு ஆசைப்பட்டு, அது எப்படி சார் அது நீங்க சவுண்ட் இன்ஜினியரா இருந்து அடுத்தது அப்படியே ஒரு ஆக்டர் ஆகி மியூசிக் டைரக்டர் ஆகி அப்புறம் ஒரு ப்ரொடியூசர் அப்படின்ற ஒரு சிம்மாசனத்துல வந்து உட்கார்ந்துருக்கீங்க பாத்தீங்களா? இதுல எவ்வளவு பேருக்கு லைஃப் கொடுக்குறீங்க தெரியுமா சார்? இதுல எவ்வளவு பேரோட லைஃப் அடங்கி இருக்கு தெரியுமா? எங்கெங்கயோ இருந்து அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நீங்க வந்து ஒளி ஏற்றி வச்சிட்டு இருக்கிறீங்க. நீங்க வந்து இது நிறைய பண்ணணும். இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கே இது வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். ஆஹ் நான் வந்து ஃபர்ஸ்ட் எல்லாம் பாக்குறப்ப இந்த சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் அந்த அந்த கம்பெனில இருந்து மூவிஸ் வரப்பெல்லாம் நாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா போய் பார்ப்போம். அது வந்து ஒரு ஸ்பெஷலான மூவியா இருக்கும். சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரி சாரோட படம் வெளி வந்தாலே ஒரு வித்தியாசமா இருக்கும். ஆஹ் நிறைய நிறைய படம் சொல்லலாம் சொல்லாமலே அந்த மாதிரி அவர் சார் வந்து நிறைய வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு புது புது டைரக்டர்ஸ். அதுக்கு அடுத்தது வந்து நான் உங்களுடைய பேனரா தான் சார் அதை பாக்குறேன். விஜய் ஆண்டனி பிலிம் கார்பரேஷன் அப்படின்றது வந்து நிறைய பேரோட வாழ்க்கை உருவாகுது, நிறைய டைரக்டர்ஸ் உருவாறாங்க, நிறைய ஆர்டிஸ்ட் உருவாறாங்க. இன்னைக்கு இருக்கிற கட்டத்துல வந்து தயாரிப்பாளர்கள் வந்துட்டு இந்த ஸ்டார் காஸ்ட் போட்டாதான் வந்துட்டு நம்ம சம்பாதிக்க முடியும், இந்த டைரக்டரை போட்டாதான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு இருக்கிற அந்த ஓட்டப்பந்தயத்துல நீங்க வந்து எட்ரா வண்டியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு டைரக்டரை உருவாக்குறீங்க பாத்தீங்களா? Hats off to you Vijay Antony sir. Seriously இந்த டைரக்டர்ஸ் எல்லாருக்கும் இங்க இருக்கிற அவங்க சார்பா வந்துட்டு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Because இது அவங்கவுங்க ஃபேமிலிக்கு அது கொடுக்குற சந்தோஷம், அது அவங்களோட வாழ்க்கை. அண்ட் நிறைய ஹீரோயின்ஸ், ஹீரோயின்ஸ் ரெண்டு பேருமே ரொம்ப அழகா இருக்கீங்க. Seriously, you both are looking beautiful. And நீங்க எப்பவுமே சாருக்கு வந்து லைஃப் லாங் கடமைப்பட்டிருக்கணும். Because Vijay Antony சாரோடைய பிளாட்ஃபார்ம் கிடைக்கிறது வந்து your blessing sir. நீங்க நான் ஹீரோயினா பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வந்துட்டு ஃபீல்ட்ல வந்திருக்கீங்க. ஸோ நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் கேரக்டரா வந்து நான் நிறைய படம் பண்ணணும். அண்ட் சார் வந்துட்டு அஹ் இப்ப இருக்கிற டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க என்ன படம் பண்ணியிருக்காங்க, அவங்க பாஸ்ட் என்ன, ஹிஸ்டரி என்ன, அஹ் சரித்திரம் என்னன்னு தெரிஞ்சுதான் வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குற இந்த தருணத்துல, இந்த காலகட்டத்துல போடுறா பார்க்கலாம், வரட்டண்டா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்க்கு வந்து வாய்ப்புகள் கொடுக்கறதுல வந்து வள்ளல் எங்க விஜய் ஆண்டனி சார். ஸோ இந்த மாதிரி மனசு எவ்வளவு பேருக்கு இருக்கு இந்த இண்டஸ்ட்ரியில? ஸோ அது எல்லாத்துக்குமே வந்து விதி விலக்கா இருக்கிறது எங்க விஜய் ஆண்டனி சார் தான். சார், உங்ககிட்ட வந்து ஜென்டில்மேன், ஹம்பிள்னஸ் அண்ட் சக்சஸ் உங்க கூடவே பிறந்தது சார். ஸோ இது எப்பவுமே உங்ககிட்ட இருக்கணும். நீங்க பல வெற்றி படங்களை கொடுத்துட்டே இருக்கணும். அண்ட் your ஜில் ஜில் சாங் நீங்க சூப்பரா பண்ணீங்க சார். எனக்கு உங்களுடைய நகை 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 சாங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த முருகர் சாங் அந்த எப்படி சக்சஸா ஓடிச்சோ, இந்த சாங்கும் அதே ஹிட் அண்ட் அதே சக்சஸ் கொடுக்கும். You just note my word, this song will be a super duper hit in this movie. And uh, your music was awesome, sir, in this movie. And uh, அடுத்த ஒரு சிங்கர் வந்து உருவாயிருக்காரு விஜய் ஆண்டனி சார் மூலியமா. Thank you sir. இப்படி நீங்க பல பேரை வந்து உருவாக்கிட்டு இருக்கிறீங்க சார். நீங்க வந்து ஒரு தாயா தந்தையா எல்லாத்துக்கும் உருவாக்கிட்டு இருக்கீங்க. Thank you so much sir. Sakthi Thirumagan இது ரியலாவே ஒரு பிளாக் பஸ்டர் மூவியா கண்டிப்பா நீங்க எல்லாம் பாப்பீங்க. நீங்க டுவெண்ட்டி எய்த், ஃபிஃப்டி, ஹண்ட்ரட்னு நீங்க நிறைய படங்கள் பண்ணிட்டே போகணும் sir. Thank you so much.
Madam, நீங்க இவ்வளவு பேசுறீங்கன்னு எங்களுக்கு இன்னைக்குதான் மேம் தெரியும்.
Super. அதான் அவங்க சுந்தரா டிராவல்ஸ் படத்துல இவ்வளவு டைலாக் இல்ல அவங்களுக்கு, அந்த அளவுக்கு வந்து பேசிட்டாங்க.
கொஞ்ச நேரத்துல எனக்கே பதட்டம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டேஜ் அவங்க எடுத்துப்பாங்களோ, தொகுப்பாளரா மாறிடுவாங்களோ நினைச்சேன். எல்லாரையும் கால் பண்ணிட்டாங்க பாத்தீங்களா?
ரொம்ப நல்லா பண்றாங்க ஆக்சுவலா.
ஆமா
என்னோட மனசுல இருக்கிறது சொல்லணும்.
சூப்பர் மேம். ஆமா.
அண்ட் Sasi சார், சார் உங்ககிட்ட சொல்லணும்.
மேடம்.
விஜய் ஆண்டனி சாரோடைய ஹிஸ்டரியில வந்துட்டு பிச்சைக்காரன் அந்த ஒரு சக்சஸ் மூவி அவர் லைஃப்ல கொடுத்ததுக்கு thank you so much sir. நிறைய பேர் வந்து சார் நீங்க வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லி நிறைய உங்களை பத்தி கமெண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த விஷயத்துல சேம் thanks நானும் சொல்லிக்க விரும்புறேன். Thank you so much.